Welcome to Sai Patasala. நாம் இன்னைக்கு குரு சரித்திரமோட 13வது அத்தியாயம் சாப்டர் 13 பார்க்கலாம். நாமதாரகன் சித்தமுனியிடம் கைகூப்பி வணங்கி தாழ்மையுடன், சித்தமுனி அவர்களே, புல் நிறைந்த வயலில் மேயும் பசுவுக்கு வெளிவர மனம் இருக்காது. அதேபோல் எனக்கும் இக்குரு சரித்திரத்தை கேட்க கேட்க மேலும் கேட்க வேண்டுமென்ற ஆவல் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. அறியாமையால் மூடனாக உள்ள என்னை குரு சரித்திரம் என்ற அமுதத்தை பருக வைத்து என்னுள் ஞான ஜோதியை ஏற்றிவிட்டீர்கள். கற்பக விருட்சத்தையும் சிந்தாமணியையும் ஞானத்தையும் கொடுத்தவர்களுக்கு என்ன கைமாறு செய்து அந்த உபகாரத்தை தீர்த்து கொள்ள முடியும்? உங்களின் இந்த போதனையினால் என்னுள் குரு பக்தி ஸ்திரமாகி விட்டது. என் மனத்திற்கு சாந்தி கிடைத்து விட்டது. பிறகு என்ன நடந்ததென்று கூறுங்கள் என்று வேண்டினான். சீடரே, நீ தன்னியனானாய். ஸ்ரீ குருவின் பாதங்கள் உன் இதயத்தில் குடிகொண்டு விட்டன. ஆகையால் இப்படி வேண்டுகிறாய். இதனால் நீ மட்டுமின்றி பிறரும் நன்மை அடைகிறார்கள். உனக்கு சொல்ல சொல்ல எனக்கும் சந்தோஷமாக உள்ளது. பிறகு நடந்ததை கூறுகிறேன் கேள் என்றார். அவர் பிரயாகா கஷேத்திரத்தில் இருந்தபோது அவர் புகழ் மேலும் அதிகரித்தது. பல பேர் சீடர்களானார்களே. அவர்களில் பால சரஸ்வதி, கிருஷ்ண சரஸ்வதி, சதானந்த சரஸ்வதி, ஞான ஜோதி சரஸ்வதி, சித்தமுனிவர் மிக முக்கியமானவர்கள். ஸ்ரீ குருதேவர் எங்களையும் இன்னமும் சில சீடர்களையும் சேர்த்து கொண்டு புண்ணிய நதிகளில் நீராடியும் தெற்கு திசையை நோக்கி பயணம் செய்த அவரின் பிறந்த இடமான காரஞ்சா நகரத்திற்கு வந்தார்கள். அவர் வருகையால் பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள் ஆனந்தமடைந்தார்கள். ஊர் மக்கள் எல்லாம் அவரை தரிசித்து பூஜை செய்தார்கள். பிராமணர்கள் எல்லாம் அவர்கள் வீட்டுக்கு பிக்ஷைக்கு வரும்படி வேண்டினார்கள். எல்லோருக்கும் அப்படியே வருகிறேன் என்று கூறி அனைவர்கள் வீடுகளுக்கும் ஒரே வேளையில் பல ரூபங்களில் சென்று பிக்ஷை கேட்டார். இந்த லீலையை அறிந்து ஆச்சரியப்பட்டு அவர் மும்மூர்த்திகளின் அவதாரம்தான் என்று அறிந்தார்கள். ஒரு நாள் பெற்றோர்களுக்கு அவர் ஸ்ரீபாதர் ரூபத்தில் காட்சியளித்தார். உடனே அவர்களுக்கு முற்பிறவியின் நினைவு தெரிந்து அவர் பாதங்களை தொட்டு வணங்கி, நாங்கள் கடந்த ஜென்மத்தில் செய்த சனி பிரதோஷ பூஜையின் மகிமையினால் எங்களுக்கு நீங்கள் மகனாக பெறும் பாக்கியம் கிடைத்ததென்ற அவரை போற்றினார்கள். அப்பொழுது அந்த தம்பதிகள் எங்களை இந்த இல்லற வாழ்க்கையிலிருந்து காப்பாற்றும்படி வேண்டினார்கள். அதற்கு அவர், எவனொருவன் சந்நியாசம் பெற்றானோ அவனின் 4 தலைமுறைகளையும் நற்கதி பெறுவார்கள். அந்த வம்சத்திற்கு மரண பயம் இருக்காது. முன் நரகத்திற்கு சென்றவர்கள் கூட சொர்க்கத்திற்கு செல்வார்கள். நான் உங்களுக்கு பிறந்ததினால் உங்களுக்கு பிரம்மபதம் கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் நிறைய ஆயுள் பெற்ற சகல செல்வங்களுடன் சுகத்துடன் வாழ்வார்கள். நீங்கள் உங்களின் பேர குழந்தைகளை பார்ப்பீர்கள்.
இங்கு எல்லா இன்பங்களை அனுபவித்து வாழ்க்கை முடியும் நேரத்தில் காசிக்கு சென்று அங்கு மரணமடைந்து முக்தி பெறுவீர்கள் என்று ஆசீர்வதித்தார். அப்பொழுது அவர் தங்கையான ரத்னா அவரை வணங்கி, சத்குரு பிரபுவே, எனக்கு இந்த சம்சார பந்தத்தை தவிர்த்து தவம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்று வேண்டினாள். அவர் புன்னகைத்த, அம்மா, பெண்களுக்கு தவம் செய்ய வேண்டியதில்லை. கணவனுக்கு சேவை புரிந்தாலே நற்கதி அடைவார்கள். பதி சேவையினால் எல்லா ஆசைகள் நிறைவேறும். அவளின் பதிவிரதா மகிமையினால் மகேஷன் சந்தோஷமடைந்து அவளுக்கு நற்கதி கொடுப்பார். ஆகையால் பெண்களுக்கு இது ஒன்றுதான் நல்வழி என்று வேதங்கள் கூறுகின்றன என்றார். அதற்கு அவள், சுவாமி, நீங்கள் இரு காலங்களையும் அறிந்தவரானதால் அடுத்த பிறவியில் எனக்கு என்ன நடக்கும் என்று கூறுங்கள் என்று வேண்டினாள். அதை கேட்ட சுவாமிகள், அம்மா, உன்னுடைய வாழ்க்கை சுகமானதல்ல. முற்பிறவியில், அதாவது முன் ஜென்மத்தில் நீ ஒரு பசுவை காலால் உதைத்தாய். உன் அண்டை வீட்டு தம்பதிகளை பிரித்தாய். இந்த இரண்டு தவறுகளின் பலன் இப்பொழுது நீ அனுபவிக்க வேண்டும். பசுவை உதைத்ததற்காக உனக்கு தொழுநோய் வரும். தம்பதிகளை பிரித்ததற்காக உன் கணவர் உன்னை விட்டு சன்னியாசாகி விடுவார் என்றார். இதை கேட்ட அப்பெண் அழுது கொண்டே குருவின் கால்கள் மீது விழுந்து, சுவாமி, என்னை மன்னித்து இந்த துன்பங்களிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினாள். அப்பொழுது சுவாமிகள் அவளை தேற்றி, அம்மா, உனக்கு வயது முதிர்ந்த காலத்தில்தான் உன் கணவன் உன்னை பிரிந்து செல்வார். அப்பொழுது உனக்கு தொழுநோய் வரும். நீ உடனே அமரஜ பீம நதிக்கரையில் உள்ள கானகாப்பூர் கஷேத்திரத்துக்கு வா. அங்கே உனக்கு என் தரிசனம் கிடைக்கும். அங்குள்ள பாப விநாச தீர்த்தத்தில் நீராடினால் உன் தொழுநோய் மறையும் என்று கூறி சீடர்களுடன் அங்கிருந்து புறப்பட்டு கோதாவரியின் நதியின் ஆரம்ப இடமான நாசிக்கை வந்தடைந்தார்கள். நாமதாரகா, இந்த நாசிக்கின் மகிமையை கூறுகிறேன் கேள். முன்னொரு காலத்தில் அங்கே கௌதமர் என்ற மா முனிவர் வாழ்ந்து வந்தார். அப்பொழுது அங்கு வறட்சி ஏற்பட்டது. அப்பொழுது அங்கே இருந்து தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்களுக்கெல்லாம் உணவுக்கு கஷ்டமாகிவிட்டது. ஆகையால் அவர்கள் கௌதமரை பார்த்து ஏதாவது ஒரு உபாயம் கூறும்படி வேண்டினார்கள். அதற்கு அவர் பயப்பட வேண்டாம் என்று கூறி தன் தவ சக்தியினால் காலையில் நெல்லை விதைத்து தவத்திற்கு சென்று விடுவார். மத்தியான நேரத்திற்கெல்லாம் அது பயிராகிவிடும். அதை அறுவடை செய்து அந்த தானியத்தை சாப்பிட்டு வந்தார்கள். இப்படி இருக்கையில் ஒரு நாள் முனிவர்களுக்கெல்லாம் கூடி, இங்கு மழை இல்லை, தண்ணீருக்கு பஞ்சமாக உள்ளது, நாம் குடிப்பதற்கு கூட நீர் இல்லை, ஆகையால் சிவனிடமிருந்து கங்கையை பூமிக்கு வரவழைத்தால் நமது கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். மேலும் புனித கங்கையில் ஸ்நானம் செய்வதனால் புண்ணியமும் கிடைக்கும். இதை செய்வதற்கு மாமுனிவர் கௌதமர் தான் உகந்தவர். அவருக்கு நாம் ஏதாவது ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி அதை தீர்த்து வைக்க கங்கையை பூமிக்கு வர வேண்டும் என்று கூறுவோம். அவர் பெரும் சிவபக்தர். ஆகையால் அவர் சிவபெருமானை வேண்டி தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வருவார் என்று யோசனை செய்து கௌதமர் நெற்பயிரை விதைத்து தவத்திற்கு சென்ற பிறகு தர்ப்பைகளால் பசுவையும் கன்றையும் செய்து தங்களின் தவத்தின் சக்தியினால் அதற்கு உயிரூட்டி நெற்பயிரை விதைத்த வயலில் விட்டுவிட்டார்கள். கௌதமர் வயலில் பசுவை பார்த்து அதை விரட்ட தர்ப்பையை வீசினார். தர்ப்பை பசுவின் மேல் விழுந்தவுடன் அது மரணமடைந்தது. உடனே முனிவர்களுக்கெல்லாம் கௌதமரிடம் சென்று பசுவை கொன்ற பாவத்தை போக்க கங்கையை பூமிக்கு வரவழைத்து அதில் நீராட வேண்டும் என்று கூறினார்கள். கௌதமர் அதை ஒப்புக்கொண்டு தவம் செய்து மகேசனின் அனுகிரகத்துடன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தார். ஆகையால் இந்த நதிக்கு கௌதமி என்றும் கோஹத்யா பாவத்திலிருந்து கௌதமரை விடுவித்ததால் கோதாவரி என்றும் பெயர் வந்தது. இப்படி புகழ்பெற்ற பவித்திரமான நதி என்பதால் ஸ்ரீ சத்குரு இங்கே வந்தார். அவர் கோதாவரியில் நீராடி அந்த நதிக்கரையின் இரு புறங்களிலிருந்தும் புண்ணிய தலங்களை தரிசித்து மஞ்சரிகம் என்ற இடத்திற்கு வந்தார். அங்கே மாதவாராண்யன் என்ற முனிவர் தினமும் தனது இஷ்ட தெய்வமான ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை மனதில் நினைத்து கொண்டு பூஜை செய்து வந்தார். ஆனால் ஒரு நாள் அவருக்கு நரசிம்ம பகவானுக்கு பதிலாக ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி மனதில் தோன்றினார். அவர் பூஜையை முடித்து கொண்டு வெளியில் வர அவருக்கு ஸ்ரீ சத்குருவே தரிசனம் செய்தார். அவர் மிக ஆச்சரியப்பட்டு சுவாமிகளின் காலின் மேல் விழுந்து மெல்லிய குரலில், நான் பூஜிக்கும் அந்த நரசிம்ம சுவாமிகள் நீங்கள்தான். இன்று உங்கள் பாதங்களை தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்தது. நான் தன்யனானேன் என்று கூறினான். எங்கள் தரிசனத்தால் உன் சேவை பலித்தது. உன் பக்திக்கு நான் சந்தோஷம் அடைந்தேன். இன்று முதல் எங்களையே தியானம் செய்து கொண்டிரு என்று கூறி தன் திவ்ய ரூபத்தை அவருக்கு காண்பித்தார். மாதவாரண்யன் பரவசத்தால் சத்குருவை இப்படி துதித்தார். ஹே ஜகத்குரு, உங்களுக்கு ஜெயம் உண்டாகட்டும். மனிதரை போல் காண்பித்தாலும் நீங்கள் மும்மூர்த்திகளின் அவதாரமே. உலகை காப்பதற்காக வந்த பரம்பொருள் நீர்தான். இந்த உலகின் ஜோதி ரூபன் நீங்களே என்றார் மாதவராண்யா. நீ தினமும் எங்களின் ரூபமான ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை பூஜை செய்ததினால் எனது தரிசனம் கிடைத்தது. உனக்கு பிரம்ம பதம் கிடைக்கும் என்று ஆசீர்வதித்து அங்கிருந்து கோதாவரி நதிக்கரையில் இருக்கும் வாசர பிரம்மேஸ்வரி சேத்திரத்திற்கு வந்தார்கள். கோதாவரியில் குளிப்பதற்காக நதிக்கரைக்கு சென்றார்கள். அங்கு ஒரு பிராமணன் வயிற்று வலியால் அவதிப்பட்டு தரையில் புரண்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அவன், நான் மகா பாவி, என் போன்றோர் இந்த உலகத்தில் வாழ்வதால் பிரயோஜனம் கிடையாது. வாழ்வதற்கு உணவுதான் முக்கியம். ஆனால் உணவு உண்ணாமல் யாரும் வாழ முடியாது. அந்த உணவே எனக்கு பகையானது. ஆகையால் நான் வாழ்வதை விட மரணமடைவதே மேலென்று நினைத்து ஒரு பெரிய பாறாங்கல்லை தன் வயிற்றில் கட்டி கொண்டு பகவானை நினைத்து, தேவா, நான் இந்த பூமிக்கு சுமையானேன். போன ஜென்மத்தில் யாருக்கும் அன்னதானம் செய்யவில்லையோ, பிராமணனின் சாப்பாட்டை திருடினேனாம், பசு மேய்ந்து கொண்டிருக்கையில் அதை விரட்டினேனாம், நன்றியை மிறந்தேனாம், கடவுளை பூஜிக்கவில்லையா, குருக்களை நிந்தித்தேனாம், தாய் தந்தையர்களை அவமானம் செய்தேனாம், வீட்டிற்கு வந்த விருந்தாளியை அவமதித்து அனுப்பினேனாம், காடுகளுக்கு தீயிட்டேனாம், தாய் தந்தையர்களை விட்டு மனைவியுடன் வேறு குடித்தனம் சென்றேனாம், வேறென்ன பாவங்கள் செய்தேனோ தெரியவில்லை. அந்த பாவங்களினால் நான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன். தெய்வமே, என்னை காப்பாற்று என்று வேண்டிக் கொண்டு நதியில் குதிக்கலானான். அப்பொழுது அதை பார்த்த ஸ்ரீ குரு அவர்கள் சீடர்களிடம், எவனோ தற்கொலை செய்து கொள்வதற்காக நதியில் விழப்பார்க்கிறான், உடனே அவனை தடுத்து கரைக்கு கொண்டு வாருங்கள் என்று கூறினார். சீடர்கள் ஓடிச் சென்று அவனை பிடித்து ஸ்ரீ குருவிடம் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது ஸ்ரீ குரு, ஏ பிராமணனே, தற்கொலை செய்து கொள்வது மகா பாவம். ஏன் நீ நதியில் விழுந்து மரணமடைய பார்த்தாய் என்று கேட்டார். அப்பொழுது அவன், யதீஸ்வரா, நான் என்ன சொல்வேன்? நான் இந்த பூமிக்கு சுமையானேன். 15 நாட்களுக்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறை சாப்பிட்டாலேயே வயிற்று வலியால் அவதிப்படுகிறேன். அந்த துயரை தாங்க முடியாமல் தான் தற்கொலை செய்ய முனைந்தேன். வாழ்வதற்கு உணவுதான் முக்கியம். ஆனால் அந்த உணவு எனக்கு பகையானது. இனி நான் வாழ்வதெப்படி என்றான். அப்பொழுது ஸ்ரீ சத்குரு, மகனே, நீ பயப்பட வேண்டாம். உன் துயரம் இன்றுடன் தீர்ந்து விட்டது. நீ விருந்து சாப்பாடு சாப்பிடலாம் என்று சொல்லும் பொழுது அந்த கிராமத்தின் அதிகாரியான ஒரு பிராமணன் நதியில் குளிப்பதற்காக அங்கு வந்தார். அவர் சத்குருவை பார்த்தவுடனே பக்தியுடன் குருவை சமீபித்து அவர் பாதங்களை தொட்டு சாஷ்டாங்கமாக சமஸ்காரம் செய்தார். அப்பொழுது பகவான் அவரை பார்த்து, உன் பெயர் என்ன, உன் இருப்பிடம் எது என்று கேட்டார். அதற்கு அவர், ஐயா, நான் ஆபஸ்தம்ப பிரிவைச் சேர்ந்தவன், பிராமணன், கௌடியா கோத்திரத்தில் பிறந்தவன். என் பெயர் சாயம் தேவன். எங்கள் ஊர் காஞ்சிபுரம். வயிற்று பிழைப்புக்காக இந்த கிராமத்தின் மன்னனான ஒரு முகமதியரிடம் வேலை செய்கிறேன். இங்கு நான் ஒரு வருட காலமாக பணிபுரிகிறேன். இன்று எனக்கு உங்கள் தரிசனம் கிடைத்துவிட்டது. நான் தன்னியனானேன். நான் செய்த பாவங்கள் எல்லாம் உங்கள் தரிசனத்தால் போய்விட்டன. தங்களுடைய அனுகிரகத்தால் இந்த சம்சார கடலை எளிதில் தாண்டி விடலாம். கங்கையில் நீராடினால் பாவங்கள் தொலைகின்றன. சந்திர தரிசனத்தால் உள்ளம் குளிர்கிறது. கற்பக விருட்சத்தால் எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறுகின்றன.
ஆனால் உங்களை போன்ற மகான்களை தரிசித்தால் எல்லாமும் பெற்று 4 புருஷார்த்தங்களும் பெறுகிறோம் என்று குதுதித்து வணங்கினான். அப்பொழுது சுவாமிகள் அவரை ஆசீர்வதித்து பக்கத்தில் உட்கார வைத்து கொண்டு இப்படி கூறினார். நீ இந்த பிராமணனை உன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போ. இவனுக்கு வயிற்று வலி வியாதி இருக்கிறது. சாப்பிடாமல் எப்படி வாழ்வான்? இவன் வியாதிக்கு விருந்து சாப்பாடுதான் மருந்து. ஆகையால் நீ இவனுக்கு நல்ல சாப்பாடு கொடு என்றார். அதை கேட்ட சாயம் தேவன் ஆச்சரியப்பட்டு, சத்குருவே, இவன் ஒரு மாதத்திற்கு பிறகு நேற்று ஒரு நாள் சாப்பிட்டதற்கே வயிற்று வலி தாங்காமல் அவதைப்பட்டு தற்கொலை செய்ய சென்றான். இவனுக்கு சாப்பாடு போடுவதால் எனக்கு பிரம்மஹத்திந்த பாதக தோஷம் நேரிடுமோ என்று பயமாக இருக்கிறது என்றார். இதை கேட்ட சுவாமிகள் சிரித்து, அப்படியானால் இன்னமும் ஒரு நல்ல மருந்தை உனக்கு சொல்கிறேன் கேள். என்னை மிஞ்சிய வைத்தியன் இல்லை. இவனுக்கு வடை பாயாசத்துடன் கூடிய உணவுதான் மருந்து. நீ சந்தேகிக்காமல் இவனை கூட்டிச் சென்ற நான் கூறியது போன்ற உணவை கொடு என்றார். சாயம் தேவன் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதிக்கு வணக்கம் செலுத்தி சீடர்களுடன் அவரை தன் வீட்டிற்கு பிக்ஷைக்கு அழைத்தார். அப்பொழுது ஸ்ரீ குருவுடன் எல்லோரும் சாயம் தேவன் வீட்டிற்கு சென்றோம். அந்த புண்ணிய தம்பதிகள் அலங்கரித்த மேடையில் ஆசனங்களை அமர்த்தி ஸ்ரீ குருவையும் மற்றவர்களையும் அமரச் செய்து 6 விதமான பூஜைகளுடன் ஸ்ரீ குருவை பூஜித்து ஸ்ரீ குருவின் பாதங்களுக்கு பாத பூஜை செய்தார்கள். ஸ்ரீ குரு மிக சந்தோஷப்பட்டு அவர்களின் பக்தியை புகழ்ந்து, உங்களின் சந்ததி பெருகும், உங்கள் வம்சத்தில் எல்லோருக்கும் எங்களிடம் பக்தி உண்டாகும் என்று ஆசீர்வதித்தார். பிறகு வடை பாயாசத்துடன் அருமையான உணவை அளித்து பிக்ஷை செய்தனர். அந்த வயிற்றுவெளி பிராமணனும் அதை சாப்பிட்ட உடனே ஸ்ரீ குருவின் மகிமையினால் அவன் வலி போய்விட்டது. ஆகையால் நாம தாரகா, ஸ்ரீ குருவின் குருவை பெற்றவர்களுக்கு சகல வியாதிகளும் போய் அவன் செய்த பாவங்கள் எல்லாம் நசிந்து விடும் என்று கூறினார். என்னுடைய சேனல் Sai Patasala. குரு சரித்திரம் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.